வணக்கம். ஃபர்ஸ்ட் நியூஸின் பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் கிருபா தமிழ்வெளி. விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
40 உலக நாடுகளுக்கு இலங்கை கடன். பயங்கரவாத பட்டியலில் இருந்து ஹிஸ்புல்லா நீக்கம். பொலிவியா ஆட்சி கவிழ்ப்பு சதி, இராணுவ தளபதிக்கு 35 ஆண்டு சிறை. காலநிலை மாற்றத்தால் பொருளாதார பாதிப்பு. நைஜீரியாவில் தொடர் குண்டுவெடிப்பு. அரசியலை விட்டு வெளியேறு நெதன்யாகுவுக்கு மக்கள் எதிர்ப்பு. பூமிக்கு மிக அருகில் வரும் சிறுகோள் ஆபத்து வாய்ப்பு, விஞ்ஞானிகள் எச்சரிக்கை.
இனி விரிவான செய்திகள்.
இலங்கை செலுத்த வேண்டிய மொத்த கடன் சுமார் $100 பில்லியன் என கணக்கிடப்பட்டுள்ளது. இந்த கடனில் 70% தொடர்பில் பதிவுகள் இல்லை என கூறப்பட்டுள்ளது. பெறப்பட்ட கடனில் பெரும்பகுதி பலன் கிடைக்காத வேலை திட்டங்களுக்கு செலவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 40 உலக நாடுகளுக்கு இலங்கை கடன் செலுத்த வேண்டியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஹிஸ்புல்லா அமைப்பை பயங்கரவாத பட்டியலிலிருந்து நீக்கியுள்ளதாக அரபு கூட்டமைப்பு அறிவித்துள்ளது. இந்த முடிவை அரபு கூட்டமைப்பு துணை செயலாளர் ஜெனரல் கசாம் ஜாக்கி லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் அறிவித்துள்ளார். பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது தொடர் தாக்குதல் நடத்தி வரும் ஹிஸ்புல்லாவின் அரசியல் மற்றும் மக்கள் செல்வாக்கு சமீப காலத்தில் அதிகரித்துள்ள நிலையில் அரபு கூட்டமைப்பு இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. பொலிவியாவில் ஆட்சி கவிழ்ப்பு சதியை மேற்கொண்ட இராணுவ தளபதி ஜெனரல் ஜூனிகாவுக்கு 6 மாதங்கள் தடுப்பு காவல் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பயங்கரவாத நடவடிக்கை மேற்கொண்டதாக 20 ஆண்டுகளும் ஆயுத கலகத்தை தூண்டியதற்காக 15 ஆண்டுகளும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. பொலிவியாவில் உள்ள லித்தியத்தை கொள்ளையடிக்க சதி மேற்கொள்ளப்பட்டதாக அந்நாட்டு ஜனாதிபதி லூயிஸ் ஆஸ் குற்றஞ்சாட்டியுள்ளார். காலநிலை மாற்றத்தால் உலகம் முழுவதும் பெரும் பொருளாதார பாதிப்பு ஏற்பட்டுள்ளது என உலக வானிலை அமைப்பு தெரிவித்துள்ளது. காலநிலை மாற்றத்தின் காரணமாக வெப்ப அலை, வெள்ளம், வறட்சி உள்ளிட்ட தீவிர இயற்கை பேரிடர்கள் ஏற்பட்டு விவசாய விளைபொருட்கள் அழிந்ததுடன் பல லட்சம் கோடிகள் அளவிற்கு பொருளாதார பாதிப்புகளும் ஏற்பட்டுள்ளன. இந்த பாதிப்புகளிலிருந்து மீண்டு வர நீண்ட நாட்கள் ஆகும் என கூறப்பட்டுள்ளது.
நைஜீரியாவின் வடகிழக்கு போர்னோ மாநிலத்தில் சனிக்கிழமையன்று நடந்த தொடர் குண்டுவெடிப்பில் 18 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் 40க்கும் அதிகமான நபர்கள் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். திருமண நிகழ்ச்சி, மருத்துவமனை இறுதி ஊர்வலத்தில் என சில பெண்கள் தங்கள் உடலில் குண்டுகளை கட்டிக்கொண்டு தற்கொலை படையாக செயல்பட்டு குண்டுவெடிப்பை நிகழ்த்தியுள்ளனர் என அதிர்ச்சி தகவலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2/3 இஸ்ரேல் பொதுமக்கள் அந்நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அரசியலை விட்டு வெளியேற வேண்டும் என இஸ்ரேல் நாட்டின் சேனல் 12 என்ற ஊடகம் நடத்திய கருத்து கணிப்பில் தெரிவித்துள்ளனர். அதே நேரத்தில் மற்றொரு கருத்து கணிப்பில் நெதன்யாகுவை விட தீவிர மதவாத பிற்போக்குவாதியான பென்னி காஸ்டுக்கு அதிக மக்கள் ஆதரவு கொடுத்துள்ளதும் கவனிக்கத்தக்கது. பூமிக்கு மிக அருகில் 2011 ஜூலை 21 என்று பெயரிடப்பட்டுள்ள சிறுகோள் ஒன்று வருவதாக விஞ்ஞானிகள் அறிவித்துள்ளனர். குறித்த சிறுகோள் 3 வருடங்களுக்கு ஒரு முறை சூரியனை சுற்றி வரும் விட்டம் 1.1 மற்றும் 2.4 மைல் வரையில் இருக்கும். இது பூமியின் அருகில் இருக்கும் ஏனைய சிறுகோள்களை பார்க்கிலும் அளவில் சற்று பெரியது. சுமார் 66 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் டைனோசர் இனத்தின் அழிவுக்கு காரணமாக இருந்த சிறுகோளை பார்க்கிலும் இது 5 மடங்கு சிறியது. அளவில் சிறியதாக இருந்தாலுமே இது பாரியளவு சேதத்தை ஏற்படுத்தும் என்பதால் அபாயத்துக்கு சாத்தியமானது என்று விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர். இந்த சிறுகோள் காலநிலை மாற்றத்தால் தாக்கத்தை ஏற்படுத்தும். மேலும் விண்வெளியில் குப்பைகளை வெளியிடும் அளவுக்கு ஆபத்தானது என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர்.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தரமான செய்திகளை உடனுக்குடன் தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி.